Three, two, one.
ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறதுக்கு முன்னால் அவன் பலி பலி செலுத்தினான். Let's turn our Bibles to Genesis. First Abraham பன்ன ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார்.
ம்
அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
பார்த்தீங்களா? இந்த இடத்துல அவர் சொன்ன உடனே ஒரு ப்ராமிஸ் ப்ராமிஸ் தான் பண்ணார். அவன் விசுவாசிட்டான். அந்த ப்ராமிஸை நம்பினா உடனே ஒரு பலி செலுத்தினான். That means sacrifice. பலினா தங்கிட்ட இருக்கிற பெஸ்ட் எடுத்து கொடுத்துட்டான். ஆ
பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய், பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
ம் ம் பார்த்தீங்களா? அந்த ரெண்டாவது அந்த காலத்தில் அப்படி தான். இன்னைக்கு நம்ம பலி செலுத்த வேண்டியதில்லை. நம்ம we have to offer ourselves as sacrifice. நம்ம ஹார்ட் எப்படி இருக்குது, நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டோடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்துக்காக என்ன செய்கிறோம், இதுதான் கணக்கு வரும். நம்ம கத்தி எல்லாம் பேச ம் நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷை எல்லாமே உதவி செய்கிறதுக்கு தான், யூஸ் பண்ணுறதுக்கு தான். நீங்கள் வந்து அதை மேக்ஸிமைஸ் பண்ணுறது, மேக்ஸிமைஸ் your talents. அதை விட்டுட்டு நம்ம வந்து எதுவுமே செய்யாமல் இருந்தோம்னா ப்ராப்ளம் வரும். அவனுக்கும் பிரச்சனை இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னால எல்லா இடத்துலையும் அவன் போய் பலி பலி சேர்த்துக்கிட்டே தான் வந்தான். ஒவ்வொரு இடத்துலையும் கத்தர் கத்தர் கத்தரை எங்கெங்கே மீட்டு பண்ணுறனோ அந்த இடத்துலலாம் அவன் பலி செலுத்திருந்தான். Now let us turn our Bibles to Haggai ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் திறந்து வாசிப்போம்.
இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள்.
இப்போ நீங்கள் பால் பாண்டியோட வீடியோ பார்த்தீங்க. இப்போ நான் கேட்குறேன், உங்கள் வழியை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எனக்கு இது தொடப்பட்டேன், எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. என்னுடைய பிள்ளை மாதிரி அவன்.
அவன் வந்து ப்ரொடியூஸ் ப்ராடக்ட்ஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறான். இந்த பிஸ்னஸ் ஆங்கிளில் நம்ம பிஸ்னஸை பற்றி தான் பேசுகிறோம். அவன் ப்ரொடக்ஷன் பண்ணுறான், சும்மா இல்லை. ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என் மனசு அங்கே அவனுக்கு உதவி செய்யலான்னு வருது. பேசிட்டேன், நூறு பைபிள் இன்னும் அதிகம் பண்ணுறேன்டா அவனுக்கு. எனக்கு தெரியாது முதல்ல அவங்கள கொண்டு என்கிட்ட தாய் தகப்பன் இல்லாத பசங்க, அவனுக்கு தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது. அவனுக்கு கொண்டாந்து இங்கே விட்ட போது சின்ன சின்ன பசங்க ஆஃப் ட்ரௌசர் போட்டுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவனுக்கு கல்யாணம் ஆகி பிள்ளையெல்லாம் பிறந்து உண்மையாகவே ஒரு தன் வீட்டில் ஒரு சாவை பார்த்துட்டு இருந்தும் வந்து தேவனை மகிமைப்படுத்துகிறான்னா it's a great, I salute him. இப்போ அவன் சொல்லலாம், நான் என் வழியை சிந்தித்து பார்த்தேன்னு தைரியமாக சொல்லலாம். He can tell. இப்போ why we lose, again we are going to read it. Ah
நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள்.
ம்
நீங்கள் புசித்தும் திருப்தியாகவில்லை, குடித்தும் பரிபூரணம் அடையவில்லை.
ம் ம்
நீங்கள் வஸ்திரம் உடுத்தியும் ஒருவனுக்கும் குளிர்விடவில்லை.
ம்
கூலியை சம்பாதிக்கிறவன் பொத்தலான பையிலே போடுகிறவனாய் அதை சம்பாதிக்கிறான்.
இது வந்து சிம்டம். That is, கர்த்தர் நம்மளோட இல்லை. ரெண்டாவது, we are on the losing side அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக சிம்டம். நீங்கள் உபாகமம் இருபத்தெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா இதே சிம்டம் தான் வரும். நீங்கள் வேற எங்கேயும் போகணுன்னு அவசியம் கிடையாது. யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் வந்து இருக்கணும் இல்லை. Biblical finance and biblical thing is the best thing. First of all நீங்கள் உணர வேண்டியது வாழ்க்கையில் என்னென்னா, காட் is my source. அப்படின்னா என்ன தெரியுமா? காட் is my source. யாரா சொல்லுங்கள்.
God is my everything.
Every திங்கிறது அப்படி அப்படி எல்லாருமே சொல்லிடுறாங்க. அப்படி இல்லை. உணர்வல்லவனா எவ்ரி திங்னா என்னது?
எல்லாமே எனக்கு தேவையானது எல்லாமே அவருது.
இல்லை இல்லை இல்லை, அவர் தான் எனக்கு ஆதாரம். காட் is my source அப்படின்னா அவர்கிட்ட தான் எல்லாமே வருது என்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது போத் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ். கர்த்தர் நெகட்டிவாக வைக்கிறது இல்லை, நம்மளுக்கு அவர் கீழ்ப்படியாத போது நெகட்டிவ் வருது. அதை பிசாசு கொண்டு வந்து வச்சிடான். யோபோட புஸ்தகத்தில் படிக்கிறோம், பொல்லாதவைகளை அவன் கொண்டு வந்து வைக்கிறான். ஆனால் இங்கே சொல்கிறாரு, நீ திரளாய் விதைத்து திரளாய் அறுத்து விதைத்து வைக்கிற, நீ எதிர்பார்க்கிற உனக்கு அதிகமாக வரும்னு சொல்லிட்டு.
நீ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிற, ஆனால் உன்னுடைய செலவு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஆகுது. இப்போ என்னத்தில் போயிட்டுருக்கிற நீ? ஃபினான்ஷியல் பணத்தை பணத்தை கொண்டாடுறேன்னு நினைக்காதுங்க. மனுஷனை எவ்ரி பைபிளிக்கல் பிப்ளிக்கல் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பணத்தை பற்றி தான் போட்டிருக்கோம். ஏன்னா மனுஷனுடைய ஹார்ட் அங்கே தான் இருக்கும். இல்லைன்னு சொல்லிடுங்க, எல்லாருடைய ஹார்ட்டும் அங்கே தான் இருக்கும். ஒரு லட்சம் சம்பாரிச்சு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் செலவழிச்சா அது பேர் என்னது? டெஃபிசிட்டு. ஒரு வருஷத்தில் இருபதாயிரம் டெஃபிசிட்டு, ரெண்டாவது வருஷத்தில் இன்ஃப்ளேஷனரி ப்ரெஷர்லாம் சேர்த்து என்ன ஆச்சு? நாற்பதாயிரம் ஆகாது, அது நாற்பதாயிரம் ஆகுது, ஐம்பதாயிரம் ஆகிடும் deficit. Minus your balance sheet says zero, your P and L account will say zero. Your what is your P and L account says? கர்த்தர் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தருக்கும் நீ செய்யும்போது நான் பதில் கொடுக்குறேன். I am looking at your finance. So when God is my சோர்ஸ்ன்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, நீ சம்பாதிக்கிற பணமும் அவரோட தான். நான் சம்பாதிக்கிற பணமும் நம்மளது கிடையாது. ஏன்னா ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுக்குறாரு அவர் தான். ரெண்டாவது, சம்பாதிக்கிறேன், நம்ம என்ன சொல்கிறோம்? We think company pays, boss pays. No, he they don't pay. அவர் இப்படி ட்விஸ்ட் பண்ணார்னா முடிஞ்சு போச்சு, இருதயத்தை எல்லாமே நின்று போயிடும். God is my source. You know, இதை வந்து ஓரல் ராபர்ட் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொல்வார். When God is my sourceன்னு சொல்லும்போது அவர் தான் எனக்கு ஆதாரம், அவரை தவிர்த்து வேற ஆதாரம் கிடையாது. இதுதான் ஆபிரகாம் சொன்னான். When he sacrificed the thing, twice he sacrificed before God uh, fulfilled his promise. Our protection. இப்போ வந்து அவன் சொன்ன சொன்னான், நீர் தான் எனக்கு ஆதாரம், அதனால தான் உமக்கு கொடுக்குறேன். இன்னைக்கும் நம்முடைய ஆலயம் எப்படி இருக்குது? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க. அவன் சொன்னான் பாவங்கள்னு சொல்லிட்டு சில காரியங்களை சொன்னான். ஆனால் இன்னும் நிறைய இருக்குது, எரிச்சல், கோவங்கள், இது அது எது கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள்லாம் இருக்குது.
எல்லாம் நீ பண்ணுற, ஆனாலும் உனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. உண்மையாகவே சொல்கிறேன் நான், எப்போ தெரியுமா உங்களுக்கு அந்த சர்ப்ளஸ் ஆகும், உங்களுக்கு உங்கள் இன்கம் சர்ப்ளஸ் ஆகும், நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது சர்ப்ளஸ் ஆகும். ரெண்டாவது, அவர் மெத்தடாலஜி, காட்ஸ் ஃபினான்ஷியல் மெத்தடாலஜியில் ஃபாலோ பண்ணிங்கன்னா சர்ப்ளஸ் ஆகும். இல்லாட்டி இறங்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஒரு ப்ராப்ளம் ஆஃப்டர் அதர் ப்ராப்ளம் வரும், இன்னொரு ப்ராப்ளம், இன்னொரு ப்ராப்ளம், இன்னொரு ப்ராப்ளம், இன்னொரு ப்ராப்ளம், இன்னொரு ப்ராப்ளம், இன்னொரு ப்ராப்ளம். கடைசியில் you will run out of ideas and say why I am living, ஏன் நான் வாழ்கிறேன்? Then a man goes into a mode, I am a total failure. You not be a total failure, because if you consider God as your personal source, கர்த்தர் தான் எனக்கு ஆதாரம், உலகத்தில் அவருக்கு மேலே நான் எதையும் வைக்கல. இப்போ நீ சொன்ன கா கா வந்த உடனே சொன்னேன், என் மனைவிக்கு நான் சொல்லி கொடுத்தேன், எதையும் மேலே வைக்காத, கர்த்தர் தான் முதல்ல வைக்கணும். உண்மைதான். ஆனால் முட்டாள்தனமாக வைக்கக்கூடாது, ஞானமாக வைக்கணும். முட்டாள்தனமாக வச்சுன்னா எக்கிரிடுவாங்க. இப்போ திருப்பியும் இந்த இந்த சிம்டம்ஸ் எல்லாம் சொல்லிட்டு ஏழாவது வசனத்தை படிங்க. திருப்பியும் அவர் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், அதான் சொல்றாரு. ஆ படிங்க.
உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். அது அவர் பேர். சேனைகளின் கர்த்தர் அவரோட பேர். வழியை சிந்தித்து பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. How much is your thing. நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து விட்டு போகிறான். நான் சொல்ல, பைபிள் தான் சொல்லுது. இன்னைக்கு நீங்க உங்க பிள்ளைகளின் பிள்ளைக்கு சுதந்திரம் வைக்கிறீங்களா? இது செய்யறதுக்கு யார் வைக்கிறது? ஆண்டவர் தான் வைக்கிறாரு. ஆட்டோமேட்டிக்காக செய்வார், ஆண்டவரே செய்திருவார், அவருக்கு தெரிவார். இப்போ ஏன் பால் பண்ணியோட வீடியோ வந்து எனக்கு வரணும், எனக்கு நான் ஏன் அவனுக்கு நூறு பைபிள் கொடுக்கணும்னு எழுதுறேன்? நூறு பைபிளுக்கு காஸ்ட் என்ன தெரியுங்களா? ஸோ ஏன் அதை அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறேன் நான்? I feel that is the fertile ground. இங்கே செலவழிக்கிறதுக்கு யோசனை பண்ணுறேன், அங்கே யோசனை அங்கே கொடுக்குறேன், எல்லா இடத்துலையும் கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறேன்? அங்கே ஃபர்டைல் கிரவுண்டு நான் யோசனை பண்ணுறேன். ஏனென்றால் நான் எங்கே போடுறேனோ, இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட் எடுக்கிறீங்க, எந்த ஷேர் உங்களுக்கு ரிட்டர்ன் தருமோ அந்த ஷேரில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கரெக்டா? Am I right? Correct? Yes or no?
If ஒரு share is not giving going to give return, it is going to give மைனஸ்னால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? ஒரு பேங்க்கில் நீங்கள் போடுறீங்க பணத்தை, அவன் உங்கள் பணத்தை ஆட்டையை ஒண்டி போட்டுட்ருக்கிறான், கிரெடிட் கார்டு மாதிரி, ப்ளஸ் மைனஸ் இன்ட்ரெஸ்ட் வேறு போட்டுறான். அவன்கிட்ட வைப்பீங்களா பணத்தை? வைக்க மாட்டீங்க. Where you will do தட்னா when a person, a bank returns your money with interest.